தங்கப்புல உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
எந்த அளவுக்கு தான் பிடிச்சிருக்கு?
நிறைய.
சரி, அத்தை வாங்கிட்டு வந்த துணிமணி எல்லாம் உங்களுக்கு எது தான் பிடிச்சிருக்கு?
எனக்கு அந்த பட்டத்தை.
பட்டுச்சேலை ஒட்டியானமா? கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து எங்க குடும்பத்தை நேசிச்சு எங்களுக்கு பண்ண உதவிக்கு வந்து அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறோம். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களை நேசிக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை வெறுக்கக்கூடிய சொந்தங்களா இருக்கட்டும், எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருக்கு. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இந்த ஒரு தருணத்தை வந்து மறக்கவே முடியாது. நம்ம கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வர நினைக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தகவல் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே தகவல் சொல்லுவாங்க. ஆனா நம்ம கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்து நம்ம ஏரியாக்குள்ள வந்து கால் பண்ணாங்க. எனக்கு அவங்க கால் பண்ணவுமே எனக்கு கை காலெல்லாம் ஆட்டம் கொடுத்துருச்சு, என்னடா சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறாங்கன்னு. அந்த ஒரு பதற இடத்துலாங்க அவங்கள கூப்பிடவே போனேன். அவங்க பார்த்த உடனே எங்க சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல, எனக்கு கை கால ஆட்டம்லாம் இன்னுமே நிக்கலங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லிட்டு வரதா சர்ப்ரைஸ், சொல்லாம கொள்ளாம வர்றதாங்க சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போற வரையும் அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை மறக்கவே முடியாது. நாங்களுமே ரொம்ப காலங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து மனசு விட்டு பேசின சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சிச்சு. இந்த ஒரு சந்தோஷத்தை ஒரு வீடியோ பதிவா பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து அவங்க திடீர்னு வந்ததுனால நம்மளுக்கு அந்த ஒரு பதறாட்டமும் இருந்துச்சு. அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்கள்ட்ட மனசு விட்டு பேச பேச வந்து இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஒரு தாட்டே நம்மளுக்கு இல்லாம போயிருச்சுங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்ததை வந்து நம்மளால வீடியோ பதிவா பண்ண முடியலனாலும் அவங்க வந்த நினைவை வந்து ஒரு வீடியோ பதிவா பண்ணணும்னு சொல்லி தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றேன். இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது கூட அவங்கள்ட்ட கால் பண்ணி உங்க ஃபேமிலி போட்டா இருந்தா கொடுங்க, நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, நாங்க உங்க வீடியோக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி உங்க வீட்டுக்கு நாங்க வர கிடையாது. உங்க வீடியோ பதிவுகள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க பிள்ளைகளும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம நேரடியா வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க ஆசைப்பட்டோம். அதே மாதிரியே நாங்க பார்த்துட்டோம், எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்டவங்களை நம்ம வீடியோ பதிவு பண்ணாம இருக்கலாமா? அதனாலதாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றேன். அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க வீட்டு பிள்ளைகளை நினைச்சு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து துணிமணி எடுத்துட்டு வந்தாங்க. அதை தாங்க நம்ம பார்க்க போறோம். நம்ம சொந்தங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு வெளியே போகும்போது அவங்க வாங்கிட்டு வந்த பையன் வந்து நிஸ்மா பாப்பாவும் தியா பாப்பாவும் திறந்து பார்த்து அவ்வளவு ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சுங்க. நிஸ்மா பாப்பா பள்ளிக்கூடம் போச்சல சொல்லிட்டே போனாங்க, நான் வர்ற வரையும் பையன் ஓபன் பண்ணாதீங்கன்னு. ஆனா நிஸ்மா பாப்பா பள்ளிக்கூடம் போயிட்டாங்க, தியா பாப்பா காய்ச்சல்னால வீட்டுல இருக்காங்க. இப்போ வாங்க பிள்ளைகளுக்கு அவங்க என்ன துணிமணிகள் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றத வீடியோல பார்க்கலாம்.
சொந்தங்களை, கோயில்பட்டியில இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்த துணிமணியும் பொருட்களும் இந்த ரெண்டு பையில தாங்க இருக்கு. எங்களுக்கு உதவி செய்த கோயில்பட்டியில இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்க.
என்னடா தங்கப்பிள்ளை ஓபன் பண்ணிடுவோமா? அக்கா எல்லாம் ஓபன் பண்ண முடியாதே, அக்கா வந்து பேசுவாளே. என்ன உள்ளக்க போய் வச்சிருவோமா? ம் ஏன் ஏன் தா? அப்ப அக்கா வரணும்ல. ஓபன் பண்ணிடுவோமா?
எடுத்தாங்க அம்மா.
அக்கே ஓபன் பண்ணிடுவோமா? மொத மொத என் அக்குக்கு தான் வந்திருக்கு சொற்று. அக்குமா இங்க பாருங்க. டைம் டைம் அக்கு இங்க பாரு.
அங்க பாரு.
டைம் டைம்
அடி அறிவு
எப்படி இருக்குதா? என் பிள்ளைக்கு அழகு ட்ரெஸ்ஸு சொற்று. இங்க பாருங்க தங்க புள்ள. டைம் டைம் இங்க பாரு.
தலைக்கு மாட்டுறது பாரு அத்தே. வா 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 கூப்பிடாங்க.
கொஞ்சம் நீங்க உடம்பு வச்ச உடனே உங்களுக்கு போட்டுடலாம். என்னத்தா எப்படி இருக்கு அக்கே? சொந்தங்களை நம்ம கோவில்பட்டில இருக்கக்கூடிய சொந்தங்கள் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்த துணிமணிகளையும் பொருள்களையும் எடுத்து வைக்கும் போதே நம்ம நிஸ்மா பாப்பாவும் பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. நிஸ்மா பாப்பா துணிமணிகளை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இப்போ கூட பாருங்க, நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. தங்கப்புள்ள உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எந்த அளவுக்கு தான் பிடிச்சிருக்கு? நீங்க என்னத்த கண்டுக்கிறவே மாட்டேங்கிய. எந்த பொருளை பார்த்தாலும் அதுலயே விழுந்துறீங்களத்தா.
மூணுமா?
அத்தா பொண்ணு, இதுல ஏதாட்டும் அப்பா கொண்டு தாங்கத்தா.
ஆ வா இல்லையே, அது வாங்கிட்டு வரலையே.
ஏன் இல்ல? அவங்க வாங்கிட்டு வரலையா? உங்களுக்கு மட்டும்தானா எல்லாமே?
இது ஃபுல்லாக எங்களுக்கு அம்மா.
அப்ப எனக்கு எதுவுமே இல்லையாத்தா? என்னத்தா ஏதாட்டும் ஒண்ணு பார்த்து தாங்கத்தா. ஆத்தா பொண்ணு
ஒன்றும் இல்லையே.
ஒண்ணுமில்லையா?
எங்க சேர்த்துக்கீங்களா?
பேண்ட் சட்டை எடுத்துக்கிறவாக்கு உங்க பேண்ட் சட்டையை அப்பா காணாதத்தா. சரித்தா சரித்தா. சரி, அத்தை வாங்கிட்டு வந்த துணிமணி எல்லாம் உங்களுக்கு எதுத்தா பிடிச்சிருக்கு?
எனக்கு அந்த பக்கத்துல
பட்டு சேலை ஒட்டியானமா, அதுதான் உங்களுக்கு பிடிக்குமாக்கு? உங்களுக்கு எதுத்தா?
என்ன
உனக்கு அது போதுமா? எல்லா துணிமணியும் உங்களுக்கு தான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டு சந்தோஷப்படுங்க. என்னத்தா? அம்மாவுக்கு ஒரு நைட்டி.
நன்றி சொல்லலையா?
நான் நம்ம நம்ம நன்றி
என்னன்னு சொல்லுவீங்க? யாருக்கு நன்றி சொல்லுவீங்க?
அத்தைக்கும் அண்ணி.
ம், அத்தைக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் இல்ல. அப்ப மாமாவுக்கும் நன்றி சொல்லணும்ல.
ஆமா, நம்ம நம்ம நன்றி.
தீயாமா சொல்ல மாட்டேக்கிய?
எல்லாரும்.
விளையாட போறீங்களா? இது விளையாட்டு பொருள் இல்ல. நீங்க ஒரு திருவிழா பெருநாளுக்கு போகும்போது எடுத்துட்டு போங்க. என்னம்மா, அப்பந்தான் அழகா இருக்கும்.
ம்
இதை பத்திரமா நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருவோம். என்னத்தா, இதை வீட்டுக்கு போட்டோம்னு நினைச்சுக்க நல்லா இருக்காது.
ம்
இதை வச்சு ஒரு திருவிழா ஒரு கோவில் குளம் போகும்போது நம்ம அழகுபடுத்திட்டு போவோம். என்னம்மா, அது வரைய பீராக்குள்ள பத்திரமா இருக்கட்டும். என்னத்தா
ம்
சொந்தங்களே, எங்க கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து எங்க குடும்பத்தை நேசிச்சு எங்களுக்கு பண்ண உதவிக்கு வந்து அவங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
எடுக்கக்கூடாது.
அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களை நேசிக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை வெறுக்கக்கூடிய சொந்தங்களா இருக்கட்டும், எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நல்லா இருப்பீங்க.
என்ன?
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்கம்மா.
டாடா.
டாடா.